ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Sandhya Raagam upcoming எபிசோடுக்கான promo என்ன அப்படின்றத பார்க்கலாம். சிவா குற்றவாளி இல்லை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக மாயா சீனு ரெண்டு பேரும் அந்த பொண்ணோட வீட்டுக்கு போகிறாங்க. அந்த பொண்ணுக்கு மாயா லெஃப்ட் ரைட் கொடுத்து நீ உண்மையை சொல்லலை அப்படின்னா அவ்வளோதான் சொல்லி வார்ன் பண்ணுறாங்க. அடுத்த செகண்ட் இங்கே சாரோட அப்பா அந்த பொண்ணை மீட் பண்ணி கொஞ்சம் பணத்தையும் கொடுக்குறாங்க. அதை மாயா சீனு ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. மறுநாள் காலையில் பஞ்சாயத்தில் சிவாவை உட்கார வச்சு மொட்டை அடிக்க போகிறாங்க. அப்போது மாயாவுடைய என்ட்ரி, நாங்கள் எதுவுமே பேச போகிறதில்ல, ஆதாரமே பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாயா சீனு ரெண்டு பேரும் சைலண்ட் ஆகுறாங்க. எல்லோரும் அங்கே காரையே பார்த்துட்ருக்காங்க. அந்த கார்லேருந்து ஒரு பர்சன் வந்து இறங்கி வராங்க. இதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே சீனு வந்து குற்றவாளி அப்படின்றத மாயா நிரூபிப்பாங்களா, சாருவோட அப்பா தான் குற்றவாளி அப்படின்றத இந்த இடத்துல உண்மையை உடைப்பாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான். ஸோ என்ன நடக்குது அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.